ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா பேசின உறவு, நல்ல அன்பாக இருந்த உறவு திடீர்னு வெறுத்து பேசாமல் போவாங்க. இப்படி வெறுத்து பேசாமல் போகிறவங்க அவங்களே தேடி வந்து பேச இப்படி நடந்து பாருங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எதை நீங்கள் தேடி தேடி போகிறீங்களோ அது தானாகவே தேடி வரும். அது வரை நீங்கள் அமைதியாக இருங்க. நேசித்த உறவு காயப்படுத்தி வெறுத்து வேண்டாம் சொல்லிட்டு போனதை நினச்சி கலங்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அதிலிருந்து மௌனமாக வெளியே வாங்க. ஓடுங்கன்னு சொல்கிறேன். ஓட முடியலையா நகர்ந்து செல்லுங்க. எப்போவுமே ஊர்ந்தாவது போங்க. அதாவது ஒரு நினைவுகளை மறக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் வெற்றி பெற வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புவோம். அப்படி நம்ம வெற்றி பெற வேணும்னா நமக்கு துணை தேவையில்லைங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இருக்கிற துணிச்சல் மட்டும்தான் தேவை. உங்களை வெறுத்து பேசாமல் போன உறவை நினச்சி கோழத்தனமாக நீங்கள் கலங்கி போயிருந்தால் அங்கே உங்கள் வாழ்க்கையில் துணிச்சல்ங்கிறதே வராது. துணிச்சல் இல்லைன்னா வெற்றி வராது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி சிலவங்க ஆசைப்படுவாங்க. அவங்கக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா வசதி இருக்காது. ரொம்ப ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு வசதி இருக்காது. ஆனால் வசதி இருக்கும், ஆனால் வாழக்கூடிய வயசு இருக்காது. இப்படி தான் மனிதனுடைய வாழ்க்கை இருந்துட்டு இருக்குது. உங்கள் மனசை காயப்படுத்தினவங்கள நீங்கள் என்ன பண்ணணும்னா மன்னிச்சிடணுங்க. அதே போல் மறந்தும் போயிடணும். ஆனால் ஒருத்தங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போனாங்கன்னா அவங்கள வெறுத்துடணும்னு சொல்லுவேன். தேவையில்லாமல் அவங்க நினைவுகளை மனசில் சுமந்து அனுதினமும் வலியை உண்டாக்கி உண்டாக்கி அந்த நினைவுகளை நம்ம மனசுலேயே வச்சு சுமந்துட்டே இருந்தோம்னா காயம் ஏற்பட்டு நிம்மதி இழந்து போவீங்க. அதனால ஒருத்தங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறு போனாங்கன்னா அவங்கள வெறுத்துருங்க. அவங்க நினைவுகளை அனுதினமும் மனசில் வச்சு சுமந்துட்டு இருக்காதீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வலியை தான் தருமே தவிர உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகாது. மழை பெய்யும் போது முதல்ல சின்ன சின்ன தூறலாக அந்த துளிகள் வந்து கீழே விழும். அதே போல் தான் நம்ம அன்பு வந்து ஒருத்தங்க கிட்ட தூறல் மாதிரி கொஞ்சம் கொடுக்கும்போது அந்த அன்புக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். அதே இது மழை மாதிரி அளவு கடந்து அதிகமாக பொழியும் போது நம்ம அன்பு ஒருத்தங்களுக்கு அதிகமாக நம்ம கொடுக்கும்போது அங்கே மதிப்பே இல்லாமல் ஆயிருங்க. அதே போல் அந்த அன்பு அலட்சியமாக பார்க்கப்படும். அதனால ஒருத்தங்க கிட்ட நீங்கள் அன்பு காணிக்கிறீங்கன்னா அது கொஞ்சம் லிமிட்டாகவே காணிங்க. எதே மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை தூறல் மாதிரி.
நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு நம்மளை வெறுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் புரட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கப்படும். ஆனால் அமைதியாக இருந்து பாருங்கள், பல அர்த்தங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கே புரிய வரும். இப்படி நீங்கள் அமைதியாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா விதி வர விலகி போயிடும், வெறுத்து போய். தேடி தேடி போய் பேசுகிறதுனால ஒருத்தங்களுக்கு நம்மளை பிடிச்சிரும்னு இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம இப்படி தேடி தேடி போகும்போது நம்ம நிராகரிக்கப்படுவோம், அலட்சியப்படுத்தப்படுவோம். என்னமோ தெரியல, இப்படி தேடி தேடி போய் பேசுகிறதுனால நம்ம அன்பு அவங்களுக்கு புரிய போகிறதும் கிடையாது. உங்கள் நேசித்த உறவு திடீர்னு உங்களை நிராகரிச்சுட்டு போகிறாங்கன்னா அப்போவுமே என்ன செய்திடணும்னா விலகிடணுங்க. அதுக்கு பிறகு நம்ம போய் நிற்கிறோன்னா நமக்கு வலி தான் மிச்சமே தவிர அங்கே வந்து அன்பும் பாசமும் கிடைக்க போகிறது இல்லை. அதனால உங்களை பிடிச்ச உறவு உங்களை நிராகரிக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலே கொஞ்சம் நீங்கள் விலகி வர்றது உங்கள் தன்மானத்தை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம். வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு உறவுகிட்ட போய் நம்ம பேசி பேசி காயப்படுவதை விட அந்த உறவுக்கிட்ட பேசாமல் அமைதியாக வெளியே விலகி வர்றதே ரொம்பவே மேல்னே சொல்லுவேன். யார் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கள ஒரு நாளும் மறந்தே மறந்துடாதீங்க. அதே போல் யார் உங்களை அதிக அளவு அன்பு வச்சிருக்காங்களோ அவங்கள வெறுத்துறாதீங்க. யார் உங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் ஏமாத்திராதீங்க. அவங்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை மட்டும் கொடுத்துறாதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப உழைச்சாதான் உங்களுக்கு எல்லாவற்றிலும் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். நீங்கள் உழைக்காமல் இருந்தீங்கன்னா எந்த ஒரு மதிப்பும் உங்களை தேடி வரப்போகிறது கிடையாது. நீங்கள் நல்லா பேசி பழகி அன்பாக இருந்த உறவு வெறுத்து பேசாமல் போயிட்டாங்கன்னா அவங்க திருப்பி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். ஏன்னா நீங்கள் ரொம்ப நேசித்த உறவு, நீங்கள் ரொம்ப அன்பாக இருந்த உறவு, அப்படிப்பட்ட உறவு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போயிருக்கோன்னா ஏதோ ஒரு காரணம் இருந்தால் தான் போக முடியுமே தவிர சும்மா நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் அவங்கள மன காயப்படுத்தாமல் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்கன்னா சில உறவுகள் வந்து உங்களை விட்டுட்டு போகவே போகாது. உடனே நீங்கள் இப்போ யோசிக்கலாம், எல்லா உறவுகளும் அப்படி தானே அப்படின்னு. இல்லைங்க, சில உறவுகள் தான் அப்படி இருக்காங்க. நீங்கள் உண்மையாக நேசிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த உறவு உங்களை ஒரு நாள் விட்டுட்டு போகவே போகாது. நீங்கள் கண்டிப்பாக அந்த உறவு திருப்பி வரும். அதுவரை நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் வெறுத்தவங்க தேடி வரணும் அப்படின்னு சொல்லி நல்லா ஆசைப்படுவோம். ஏன்னா நல்லா நம்பினவங்க ஏமாற்றிட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லார் மனசுலேயும் இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லா அன்பாக இருந்தவங்க திடீர்னு பேசாமல் இருக்காங்க, வெறுத்துட்டாங்க நம்மளை அப்படின்னு சொல்லி நம்ம மனசு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்குள்ளே ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க அலைஞ்சு திரியும். ஒன்றே ஒன்றுங்க, அதுக்குள்ள ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒன்று உங்கள் மேலேயும் தப்பு இருக்கலாம், மன காயப்படுத்தி நீங்கள் பேசியிருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு உங்கள் ந இடத்த நிரப்புறதுக்கு இன்னொரு லைஃப் பார்ட்னர் கிடச்சிருக்கலாம். அதனால இது நாள் வரை நம்ம பேசிட்டு இருந்தோம், அது இவங்களை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்ச உடனே அவங்க களைஞ்சு வந்துடுவாங்க. அதாவது தேவைக்காக பயன்படுத்தின உறவுகள். இப்போ அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே நீங்கள் தேவையில்லைன்னு போயிட்டாங்கல்ல, இவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். கூடவே என்னென்னா அவங்களையும் நம்மளை தேடி வந்து பேசணும். இது எல்லாத்துக்கும் உள்ள விருப்பம் தானே. இப்போது அவங்க உங்களை தேடி வந்து பேசணுன்னா நீங்கள் அமைதியாக ஐயோ அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் எப்படியெல்லாம் பாசமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க திருப்பி ரிட்டர்ன் வந்து உங்களை தேடி வரமாட்டாங்க. நீங்கள் புலம்புறதை புலம்பிக்கிட்டே இருங்க, உங்கள் நான் காலங்கள் தான் வேஸ்ட்டாக போகும், டைம் வேஸ்ட்டாக போகும். உங்களை அவங்க அச்சீவ்மெண்ட்டு வந்து நீங்கள் ப எப்படி சொல்ல முடியாது, ஹேண்டில் பண்ணி உயர்ந்த நிலைமைக்கு வர முடியாது. இப்படி புலம்புறதையும் அழுகிறதையும் நிறுத்துங்க. முதல்ல ஃபுல் ஸ்டாப் வைங்க. உங்களை தேடி வந்த உறவு, அதாவது ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு வேண்டாம், பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக இருங்க. அதுக்காக ஐயோ நீ போயிட்டியே அப்படிலாம் சொல்லி சிலவங்க கெஞ்சுவாங்க. அப்போ நீங்கள் இப்படி கெஞ்சும்போது என்னென்னா அவங்க பார்வைக்கு ரொம்ப மதிப்பு குறைஞ்சவங்களா தெரிவிங்க. நீங்கள் மதிப்பு மிகுந்தவங்க. அதனால் யாருக்கிட்டையுமே கெஞ்ச தேவை கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. கெஞ்சதை நிறுத்திக்கிட்டு சரி உங்களுக்கு அவங்கள ஒத்துக்கலை, ஒத்து வரல அப்படின்னா நீங்கள் அமைதியாக கொஞ்சம் என்ன செய்யணும், வெளியே வரலாம். ஏன்னா உண்மையாக அன்பு வச்சுருந்த உறவு கூடவே தான் இருந்து சண்டை போட்டுட்ருக்கோம் பிடிக்கலன்னா. ஆனால் விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரவே வராது. அவங்க விட்டுட்டு போகிறதுக்கு வர துணிஞ்சிட்டாங்கன்னா அது ஒரு போலியான உறவு. அதனால அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத காட்டிலும் நீங்கள் உங்கள் கடமைக்கு உங்கள் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்கிறேன். உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்வாதாரங்கள் உயரும். நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வருவீங்க. அடுத்தவங்க பார்த்தா ஐயோ இவன்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பரிகாசமும் கிண்டலும் பண்ணவங்க மத்தியில் நீங்கள் உழைச்சி முன்னேறும்போது அவங்க கண்கள் உங்களை காணும்போது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காகவே வெறுத்து பேசாமல் போன உறவு வர கண்டிப்பாக உங்களை தேடி நாடி ஓடி வந்து உங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு கொடுத்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி உயர்ந்த நிலைமையில இருக்கீங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க என்ன நிலைமையில நம்மளை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். எந்த இதுக்காக அவங்க விட்டுட்டு போனாங்களோ அவங்க கண் காணும்படி அந்த இதில் நீங்கள் வளர்ந்த நிலமையில இருந்து வாழ்க்கையில் முன்னேறும்போது ஐயோ இவங்களை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கவும் செய்வாங்க. விட்டுட்டு போன உறவை தேடி போகவே போகாதீங்க. வெறுத்து பேசாமல் போன உறவு தன்னாலே வந்து பேச நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருங்க. இப்படி இருக்கும்போதே அவங்க வாழ்க்கையில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஐயோ இவங்க மிஸ் பண்ணிட்டோமே பழையபடி வந்து பேசுவாங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.